Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 4 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. பல வகை மரங்கள், பல வகை பூக்களுடன் பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது வந்து மல்லிகை பூ செடிங்க. ஃபுல்லாமே ட்ரிப் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு மல்லிகை பூங்கிறது வந்து டெய்லி வருமானங்க. இது வந்து ஆளுக தங்குற மாதிரி குவார்ட்டர்ஸ் கட்டியிருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்குங்க. மொத்தம் இதில் வந்து மூணு ரூம் இருக்குதுங்க. அது இல்லாமல் எலுமிச்சம் செடியும் போட்டிருக்கிறாங்க. போர் இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ், 7.5 HP free service இருக்குதுங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. பாருங்க, எலுமிச்சம்பழம் எப்படி இருக்குது. ஃபுல்லாமே ஹைப்ரிட்டுக்கு நல்லா பிடிச்சிருக்குதுங்க காய்ங்க. மல்லிகை பூ இருக்குதுங்க, எலுமிச்சை மரம் இருக்குதுங்க. அதுபோக வந்து உங்களுக்கு முருங்கை இருக்குதுங்க. ஒருங்கிணைந்த விவசாயமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. செம்மண் பூமிங்க இது. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. இந்த பூமியை சுற்றி கேமரா மாட்டிக்கிறாங்க. எல்லா வசதியுமே பண்ணியிருக்கிறாங்க. தென்னை மரம் வந்து உங்களுக்கு 45 நாளைக்கு ஒருக்கா வருமானங்க. இது வந்து டெய்லி வருமான பேசிக்ஸில் உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. சோலார் மாட்டிக்கிறாங்க. தொட்டி இருக்குதுங்க, வீடு இருக்குதுங்க, எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது தொட்டிங்க. இது ஓனர் தங்குற மாதிரி ஒரு வீடு, கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டிக்கிறாங்க. மேலேயே சோலார் மாட்டிக்கிறாங்க பாருங்க. அருமையான ஏரியாங்க. மண்ணு செம்மண்ணு, பக்கத்துலயே நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தாங்க. சுற்றி வீடுகள்லாம் இருக்குதுங்க. சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. 4 ஏக்கர் 80 சென்ட்டுக்கு சுற்றியுமே ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து தென்னை மரத்துக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டலைங்க. டெய்லி வருமானம் வர்ற மாதிரி அந்த செடிகளுக்கு மட்டும் கரெக்டாக தண்ணி விட்டு பராமரிச்சுட்டு வர்றாங்க. அதனால தான் மற்ற செடிகள்லாம் நல்லா இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 50 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 9442605963ங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு சாலைப்புதூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க.